Welcome to தின ஒரு தகவல். இன்னைக்கு நம்ம தின ஒரு தகவலில் அனைத்து விதமான நோய்களுக்கும் மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு மகத்துவமான பாலை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தகவலாக சொல்ல போகிறேன். இந்த தகவல் மேக்சிமம் நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அந்த பாலுக்கு அப்படி ஒரு மகத்துவத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா ரீசெண்டாக கூட தாய்ப்பால் வாரம் அப்படின்றத வந்து நம்ம கொண்டாடணும். ஸோ அந்த தாய்ப்பாலுக்கு என்ன மாதிரியான சக்திகள், அதாவது அதுக்கு இருக்கக்கூடிய அந்த சக்திகள்லாம் என்ன, எந்த அளவுக்கு வந்து நமக்கு எல்லா இதுலேயுமே வந்து அந்த தாய்ப்பால் உதவுது அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம இதை எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் வந்து நம்ம தாய்ப்பாலை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன வியாதிகளுக்கு வந்து அது மருந்தாக பயன்படுது அப்படின்றதையும் சொல்கிறேன். அந்த தாய்ப்பாலை வச்சு நிறைய வந்து ஆய்வுகளில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இனிமேல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் வரக்கூடிய அந்த ரெட் கலர் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய இந்த மாதிரியான நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். சரி வாங்க, என்ன மாதிரியான தகவல்கள்லாம் கொடுத்துருக்காங்க, இதில் ஆராய்ச்சியில் வந்து இதை பற்றி எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தாய்ப்பால் அப்படின்னு பார்த்தாவே வந்து தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான ஒரு உறவை தான் வந்து சொல்லும். இந்த நோய் கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் வந்து தடுப்பு மையங்கள், அதாவது CDC அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய நோய் தடுப்பு ஆய்வு மையங்களின்படி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் 2006 பிறந்த குழந்தைகள்ல 73.9% வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ 43.4% குழந்தைகள் 6 மாதம் வரையும் தாய்ப்பால் குடித்து வருகிறார்களாம். உலக சுகாதார நிறுவனம் குழந்தைகளுக்கு 2 வயது பூர்த்தி அடையும் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வலியுறுத்துறாங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இந்த தாய்ப்பால் ரொம்பவே அதிகரிக்கும். ஸோ நம்ம குழந்தைகளுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த நோயுமே அட்டாக் பண்ணாது. ஏன்னா தாய்ப்பாலுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஊட்டச்சத்துக்களை அதற்கு மேலும் அவர்களுடைய ஊட்டச்சத்து அதிகரிப்பை வந்து கருத்தில் கொண்டு தான் வந்து தாய்ப்பால் புகட்டக்கூடிய காலத்தை வந்து நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்காது. ஏன்னா தாய்க்கு வந்து பால் சுரக்காத ஒரு காரணம் தான். ஸோ அதனால என்ன பண்ணணும், குழந்தை பிறந்தவங்க அந்த தாய்மார்கள் வந்து பால் சுரக்கிறதுக்கான என்ன மாதிரியான உணவுகள்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டே வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய தாய்ப்பால் சுரக்கும். குழந்தைக்கும் நீங்கள் 2 வயசு வரைக்கும் ஈஸியாக தாய்ப்பால் கொடுக்க முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களும் நன்மை அடையலாம் இந்த தாய்ப்பாலால். அது எப்படின்னு கேட்குறீங்களா? தாய்ப்பாலில் நன்மை வந்து தாய் மற்றும் குழந்தையை கடந்து பெரியவர்களுக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். மனிதனுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை காப்பதற்கும் வந்து இந்த தாய்ப்பால் உதவுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி சமீபத்தில் நடந்த சீனாவில் தாய்ப்பாலை வளமான பானம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சீனாவில் ஷான்ஷான் குவாங்டாங் மாகாணத்தில் வசித்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பலவீனமாக இருப்பவர்களுக்கு இந்த தாய்ப்பால் கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆரோக்கியமாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு இதில் சொல்லியிருக்காங்க. சீனாவில் சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிற மக்களுக்கு தாய்ப்பால் சிறந்த ஊட்டச்சத்து அளிப்பதாகவும் நம்பிட்டு இருக்கிறாங்க அந்த நாட்டு மக்கள்.
அதுக்கப்புறம் தெற்கு மெட்ரோபோலிஸ் டெய்லி அறிக்கை வெளியிட்டிருக்குது இதை பற்றின. அதாவது சீனாவில் இவ்வளோ பேர் வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்காங்க, தாய்ப்பால் வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த ஊட்டச்சத்து பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லி மெட்ரோபோலிஸ் டெய்லி அப்படின்ற பத்திரிகையில் வந்து அறிவிச்சிருக்காங்க. தாய்ப்பாலில் நோய் எதிர்ப்பு பொருட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா IgG, IgA, IgM, IgD and IgE இது மாதிரியான நிறைய வந்து நோய் எதிர்ப்பு பொருட்கள் இருக்குது. இது என்ன பண்ணுன்னா கசிவு சார்ந்த ஐஜிஏ மூலக்கூறுகள் தான் இது வந்து அதோட இதுதான் வந்து இந்த ஐஜிஏ, ஐஜிஏ, ஐஜிஎம் இதெல்லாமே. இது என்ன பண்ணுன்னா அலர்ஜி ஏற்படுத்தாமல் நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு மூலக்கூறுகள் தான். இது காரணமாக தாய்ப்பால் பருகக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு, சுவாச தொற்று, இரைப்பை கோளாறு, அதுக்கப்புறம் ஆஸ்துமா இந்த மாதிரியான அறிகுறிகளிலிருந்து எப்போதுமே அவங்கள வந்து ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுருக்கோம். ஸோ குழந்தைங்களை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கோம் அதே மாதிரி தான் பெரியவங்களுக்கும் வந்து இது நிறைய ஊட்டச்சத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சீனாவில் தாய்ப்பாலுக்கு ஒரு மகத்துவமான ஒரு வளமான பானம் அப்படின்னு சொல்லி பேரே சூட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்துமாவுக்கு இந்த தாய்ப்பால் வந்து எப்படி வந்து ஒரு குணமாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த தாய்ப்பாலுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பியா ரெஸ்பிரேட்டரி அந்த பத்திரிகையில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஆய்வில் பார்த்தீங்கன்னா 5000க்கும் அதிகமான பள்ளி படிப்பு தொடங்காத ஃப்ரீ ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து ஆஸ்துமா தொடர்பான அறிகுறி வந்து அவங்க வளர்ப்பதுலேருந்து, அதாவது அவங்க வளர்றதுலேருந்து ஏற்படக்கூடிய அபாயம் தொடர்பான இருந்துக்கிட்டே வந்திருக்கு. ஸோ இந்த ஆய்வாளர்கள் அதை கண்டுபிடிச்சி ஆய்வும் செஞ்சுருக்காங்க. இந்த ஆய்வில் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வோட முடிவில் 1லேருந்து 3 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள்ல குறுகிய காலத்திற்கு, அதாவது 6 மாதங்களுக்கு மட்டும் இந்த தாய்ப்பால் பருகிய குழந்தைகளுக்கு ஆஸ்துமா அறிகுறி மிகவும் குறைவாக தான் இருந்துச்சாம். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா ஏற்படுவதற்கான அறிகுறி அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் குடிச்சவங்க, இல்லை தாய்ப்பாலே கிடைக்காம இருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஆஸ்துமா நோய் ஈஸியாக அட்டாக் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களும் தாய்ப்பால் பருவதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆஸ்துமா அறிகுறியும் அதிகரிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மாறாக பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலை வந்து பருகிறதுனால ஒரு மருத்துவ சிகிச்சையின் பலனை வந்து அடையலாம் அப்படின்றதையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள் கூட தாய்ப்பாலை பயன்படுத்துறதுனால ஆஸ்துமா அறிகுறி வந்து குறைஞ்சிருக்கு. ஒருவேளை குழந்தைக்காக எடுத்து வைத்த அந்த தாய்ப்பால் மீதம் இருந்துச்சுன்னா அதனை வீணாக்காமல் பெரியவர்கள் எடுத்து பருகலாம், இது வந்து ரொம்பவே நன்மை தரக்கூடிய ஒன்று, அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையில அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த தாய்ப்பால் வந்து நம்மளுடைய காதுக்கு வந்து எப்படி ஒரு மருந்தா பயன்படுது அப்படின்றத பத்தி நான் இப்போ சொல்றேன். காது சிகிச்சைக்கு காதுல ஏற்படக்கூடிய தொற்று இல்லைன்னா பாதிப்பு வந்து 6 மாத குழந்தை முதல் ஏற்படக்கூடிய ஒண்ணுதான்.
மேரிலாண்ட் மருத்துவ மைய பல்கலைக்கழகம் வந்து இந்த மாதிரி காதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு இந்த தாய்ப்பாலை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இயற்கை முறையில் இந்த வலியை குறைக்கிறதுக்கு குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் பாதிப்பு ஏற்பட்ட காதுல என்ன பண்ணுவாங்க, சில துளிகள் தாய்ப்பாலை விடுவது நல்லதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதோட கால்வாய் பகுதியில் தாய்ப்பால் விடுறதுனால தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு பொருள்கள் உள்ளுக்குள்ளே வினை புரிந்து வலியை வந்து குறைச்சிருது அப்படின்னு சொல்லி ஜோசப் மேர்கோலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர், அவர் வந்து அந்த மருத்துவ மேரிலாண்ட் மருத்துவ மைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான், அந்த மருத்துவர் தான் வந்து கூறியிருக்கிறாரு ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சி. குழந்தையோட காதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 துளிகள் வந்து தாய்ப்பால் விடுவது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா நேராக காதோட உட்பகுதியில பாலை விடாம காதோட கால்வாய் வழியாக விடுவது இன்னும் நல்லது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவதா நான் சொல்ல போறது கண்ணு. ஸோ கண்ணுக்கு வந்து இந்த தாய்ப்பால் எப்படின்னு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்து சைடுங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து கண்ணுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா பெண் குழந்தை பிறந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த தாய்மார்கள் கிட்ட தாய்ப்பாலை வாங்கிட்டு வந்து கண்ணில் ஊற்றுவாங்க. இதுவே பெண்களுக்கு ஏதாவது கண்ணு சம்மந்த பிரச்சனை இருந்ததுன்னா ஆண் குழந்தைகள் பெற்றெடுத்திருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கிட்ட அந்த மாதிரி இருக்கக்கூடிய தாய்மார்கள்ட்ட வந்து தாய்ப்பால் வாங்கிட்டு வந்து பாலாடையால் கண்ணில் ஊற்றுவாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒன்று. ஸோ கண் சம்மந்தமான நோய்கள் எது வந்தாலும் ஈஸியாக வந்து அது போக்கிரும். கண் சிகிச்சைக்கு தாய்மார்கள் பொதுவாக கண்களில் ஏற்படக்கூடிய கிருமி, பாக்டீரியா தொற்று அல்லது ஒவ்வாமை பாதிப்பு காரணமாக உண்டாகக்கூடிய அந்த அலர்ஜியை குறைக்கிறதுக்கு தாய்ப்பால் பயன்படுத்தணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக கண்ணு செவந்திருக்கும் போது ப்ரோபயோட்டிக் இருக்கக்கூடிய அந்த அமிலம் அல்லது திரவத்தை கொண்டு இதற்கான சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏற்படக்கூடிய இத்தகைய கண் பாதிப்பை போக்குவதற்கு தாய்ப்பால் மிகச்சிறந்த தீர்வு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்களில 2 சொட்டு தாய்ப்பால் விடுறதுனால கண் தொற்று உடனடியாக சரியாகிவிடும் என்பது முற்றிலும் உண்மையான ஒன்று. ஆனா டாஃபி டோனாவான் என்னும் சான்றளிக்கப்பட்ட பாலூட்டல் ஆலோசகர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பல காலங்களா கண்ணுல ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கு தாய்ப்பால் பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய முன்னர் மருத்துவர் ஆலோசனை பெறுவது நல்லது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து கண்ணுல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, வேற ஏதாவது யாராவது வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா கண்ணில், ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தாய்ப்பால் விடலாமான்னா அது தப்பு. அதை வந்து நீங்கள் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட்ஸ் லென்ஸை வந்து சுத்தம் செய்யறதுக்கும் வந்து தாய்ப்பாலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கிளியராக இருக்குமா. அடுத்து நான் மூணாவது சொல்ல போகிறது தொண்டை பாதிப்பு. மேக்ஸிமம் வந்து நம்ம இந்த நிறைய பாட்டு பாடுறவங்களுக்குலாம் வந்து அடிக்கடி வந்து த்ரோட்டில் பெயின் வரும், ரொம்ப வறண்டு போயிடும். ஜுரம் வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா இருமல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிடும், தொண்டையில் புண்ணு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வறட்சியை போக்குறதுக்கு வந்து இந்த தாய்ப்பாலை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு நம்ம வாய் கொப்பளிச்சுட்டே வந்தாலும் வந்து அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த வறட்சி மறைஞ்சு அதுக்கப்புறம் எரிச்சல், அரிப்பு அந்த மாதிரி புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குறைஞ்ச காயமாக இருக்குது, இதுக்கு வந்து இப்போ தாய்ப்பால் பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு கூறுகள் குறிப்பாக IgA, அதாவது ஹைடோஃபாலில் குறைந்தது காயத்தை வந்து குணப்படுத்துறதுக்கு பயன்படுகிறது. இது வந்து கிருமிகளை தடுக்கப்பட்ட காயம் வந்து இதனால எளிதில் குணமடையும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, தொண்டை, கண் இதுக்கு மட்டும் தான் பயன்படுமா, வேற எதுக்காவது தாய்ப்பாலை பயன்படுத்தலாமான்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அடுத்து நாலாவதாக நான் சொல்ல போகிறது அதுதான், பெண்களுக்கான ஃபேஷியல் கிளென்சராக சருமத்தில் கட்டி இல்லை வேற எந்த மாதிரியான கோளாறுகள் வருதோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த தாய்ப்பால் வந்து ஒரு தீர்வாக இருக்குது. லாரிக் அமிலம் 16 வயதிலிருந்து உண்டாகக்கூடிய பருக்கள், நிறைய பேருக்கு வந்து அந்த முகப்பரு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த முகப்பருக்களை வந்து நீக்கிறதுக்கு இந்த தாய்ப்பால் வந்து அவ்வளோ வந்து ஒரு சூப்பராக வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானி திசையா அப்படின்னு சொல்லியிருக்கிறவர் கண்டுபிடிச்சி கூறியிருக்கிறாரு. கட்டிகளை நீக்கிறதுக்கும் சரி, முகத்துல நீரால சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் தாய்ப்பாலை உங்களுடைய முகத்துல தடவி காய விட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு முகத்தை கழுவுனீங்கன்னா ஃபேஷியல் கிளென்சர் போன்று பயன்படுத்த முகம் எப்பொழுதுமே ஒரு பொலிவுடன் அவ்வளோ பொலிவா அவ்வளோ வலுவலுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நான் முகப்பரு ஆடியோ போட்டப்போ கேட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து தாய்ப்பால் வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காதுதான், ஆனால் உங்களுக்கு அது சீக்கிரம் போகணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அடுத்து அஞ்சாவது வந்து சமையலில் மூலக்கூறாக பயன்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, எல்லாரும் நான் சொன்ன வரைக்கும் ஓகே, அது எப்படி சமையலில் போய் தாய்ப்பாலை வந்து நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் அதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு பரிசோதனையில கண்டுபிடிச்சிருக்காங்க, அது எப்படின்றத பார்க்கலாம். சமையலில் பார்த்தீங்கன்னா மூலப்பொருளாக இருக்கக்கூடிய காஃபி மற்றும் கஞ்சியில பசும்பாலுக்கு மாற்றாக தாய்ப்பால் வந்து சிலரால் சேர்க்கப்படுகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் வழக்கமான பாலில் இருக்கிறது இல்லை. ஸோ தாய்ப்பாலில் இருக்கும் ஹேம்லெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்ஃபா லாக்டால்ஃபுபின் அப்படின்னு சொல்லக்கூடிய திசு வந்து கட்டிகளை அழிக்கும் திறன் கொண்டிருக்குதாம். ஸோ 40 வகையான புற்றுநோய் அணுக்களை கொல்வதாகவும் பரிசோதனையில கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. தேசிய சுகாதார நிறுவனம் வந்து இந்த பரிசோதனை பத்தின எல்லா ஆய்வுகளில் வந்த எல்லா ரிசல்ட்டுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. தாய்ப்பாலில் நன்மையை புரிந்து கொண்டீர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நீங்கள் இந்த நன்மையை புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி காது பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, தொண்டை பிரச்சனை, இந்த மாதிரி என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணலாம்.
ஸோ குழந்தை பிறந்திருக்கிற தாய்மார்கள் குழந்தைக்கு பால் கொடுத்தது போக மீதி பால் வந்து நிறைய பேருக்கு கட்டிக்கும். ஸோ குழந்தை நிறைய வந்து குடிக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி அந்த பால் எடுத்து வேஸ்ட்டு நீங்கள் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பால் எடுத்து வெளியில் விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி வெளியில் விடுறவங்க இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இல்லை உங்களுக்கே வந்து முகப்பரு இருக்குது, என் ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாலும் அந்த பாலை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கிளென்சரின் கூட நீங்கள் உங்கள் ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம், ஒரு மாஸ்க் மாதிரி போடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆய்வில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இது நானாக சொன்னதில்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் படித்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து ஆய்வில் இவ்வளோ தூரம் வந்து ஒரு தாய்ப்பாலுக்கான மகத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்மளும் அதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து குழந்தைங்களுக்கு 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. நிறைய பேர் தங்களுடைய அழகு வீணாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக தாய்ப்பாலை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அது இன்னமும் நிறைய இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்குது. தாய்ப்பாலோட முக்கியம் உங்களுக்கு தெரியலனா கூட உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கறத மறந்துடாதீங்க. என்ன நேயர்களே, நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த ஒரு அருமையான தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.